பின்னாடி பாருங்க, மாங்காய் இருக்கு, மாங்காய் தோட்டம். அந்த மாங்காய் தோட்டத்துக்கு போய்க்கிறோம். Hi, welcome to travel with K K. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா மாங்காய் தோட்டத்துக்கு வந்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி மாங்காய் மரம் இருக்கு. மாங்காய் மரத்தில் போயிட்டு பெடிக்க போகிறோம் நாங்கள். மாங்காய் நிறைய விட்டுருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இப்போ மாங்காய் மரத்து மேலே ஏறிட்டு மாங்காய் பெடிக்க போகிறோம். நான் நானே மத்த மேல எடுத்து மாங்காய் பறிச்சுட்டேன். இந்த மாங்காய் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நாங்கள் இது உப்பு வச்சு சாப்பிடுவோம். ஃபோர் ஃபோர் mangoes இருக்கு. சூப்பராக அழகா இருக்குல்ல. உங்களுக்கும் மாங்காய் பிடிச்சிருந்தா நீங்களும் சாப்பிடுங்க. மாங்காய் பறிச்சு இந்த மாதிரி பறிச்சு சாப்பிடுங்க மரத்து மேலே ஏறி. ஆ ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா?
மாம்பழம் மரத்தில் பைத்து சாப்பிடுங்க, இருக்கா பைத்து சாப்பிடுங்க. கெமிக்கல் ஊற்றாதீங்க, உடம்புக்கு ரொம்ப கெட்டது. கெமிக்கல்ல பழுக்க வச்சுட்டு சாப்பிடாதீங்க. கல் வச்சு பழுக்க சாப்பிடாதீங்க. ஆர்கானிக் பழுத்து சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப நாளாக என் தாத்தா லீவே கிடைக்கல, இப்போதான் ஃப்ரீயாக இருக்கு. நாங்கள் மாங்காய் மாங்காய் தோட்டத்துக்கு வந்து ஃபுல்லாக பறிச்சுட்டு போக போகிறோம். இங்கே பாருங்க, தேவர் மாங்காய் இருக்கு, தேவர் மாங்காய் இருக்கு, தேவர் மாங்காய் இருக்கு, தேவர் மாங்காய் அழகாக இருக்குல்ல. இப்போ மாங்காய் தோட்டத்தில் சுற்றி பார்த்தாச்சு. இப்போ ரோஸ் தோட்டத்துக்கு போக போகிறோம், வாங்க போகலாம். ரோஸ் வீடியோ போ சூப்பராக அழகாக இருக்கும். ரோஸ் வீடியோ அங்கே இருக்கு, சூப்பராக இருக்கு. நிறைய ரோஸ் இருக்குன்னா கொஞ்சம் தான் இருக்கு. வாங்க போகலாம். ரோஸ் தோட்டத்துக்கு வந்துக்கு ஒரு ரோஸ் தோட்டத்தில் ஒன்று பிடிக்க போகிறேங்க பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. பிடிக்கலாம் வாங்க. பூ பறிச்சு வச்சு எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கு பாருங்க. அடுத்த ரோஸ் தோட்டத்துக்கு போகலாம் வாங்க. ஆரஞ்சு கலர் பறிச்சுக்கோ, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பராக இங்க பாருங்க, அழகாக இருக்குல்ல. இது என் ஃப்ரெண்டு திஷிதா. திஷிதா நாங்களும் ஃபோட்டோ எடுத்தோம். மாங்காய் பிடிச்சிக்கின்னு வாங்க.
போஸ்ட் கொடுங்க.
மாங்காய் பிடிச்சிருந்தோம்.
ம்
ஃப்ரெண்டு போனோம்.
ம்
ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். மாங்காய் தோட்டெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இப்போ மாங்காய் உப்பு மிளகா பொடி சாப்பிட போகிறோம். உடச்சி வாங்க. துணி போட்டு சாப்பிட போகிறோம். சும்மா உடைச்சி சாப்பிட போகிறோம். இப்படி ரொம்ப டேஸ்டாக ஸ்வீட்டாக இருக்கும். இது சூப்பராக இருக்கும். ஏ மிளகா பொடியில் பறந்து போகுது.
மாங்காய் உடைச்சாச்சு.
மாங்காய் உடச்சாச்சு, போயிட்டு சாப்பிட போகிறோம். இப்போ ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். குட்டியே உப்பு போடு.
மாங்காய் உடைச்சாச்சு.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கு. உப்பு தொட்டு மிளகா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி சாப்பிடுங்க, சூப்பராக ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க. பாய், அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இப்போ ரோஸ் தோட்டத்துக்கு போகிறோம். ரோஸ் தோட்டத்தில் welcome to hi welcome to travel K K. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வீட்டு பின்னாடி மாங்காய் தோட்டத்துக்கு வந்துக்கிறோம். மாங்காய் தோட்டத்தில் சுற்றி பா பார்க்கலாம். என்ன சொல்றது?